புனிதர்கள் ஜசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோ மார்ட்டோ. பிரான்சிஸ்கோவும் ஜசிந்தாவும் போர்த்துகீசிய கிராமம் ஒன்றின் மிகவும் சாதாரண குடிமக்களாகிய மானுவல் மற்றும் ஒலிம்பியா மார்ட்டோ ஆகியோரது குழந்தைகள் ஆவார். குழந்தைகள் இருவரும் கல்வி கற்கவில்லை எனினும் வாய்வழி அறிவிலும் பாரம்பரியத்திலும் உயர் அறிவுள்ளவர்கள். லூசியாவின் ஞாபகப்படி பிரான்சிஸ்கோ சாந்தமான மனநிலை கொண்டவர், சற்றே இசையின்பால் ஆர்வம் கொண்டவர். அதே வேளையில் ஜசிந்தா மிகவும் அன்பான சிறுமியாகவும் இனிய பாடும் குரல் கொண்டவராகவும் இருந்தார். நடனமும் இவருக்கு கைவந்ததாக இருந்தது. பிரான்சிஸ்கோ உலகத்தின் பாவங்களுக்காக இயேசு ஆறுதல் தருவதாக கருதி தனிமையில் ஜெபிக்கும் வழக்கம் கொண்டவராக இருந்தார். ஜசிந்தாவும் தாம் கண்ட மூன்றாவது காட்சியில் திகிலூட்டும் நரகத்தின் ஒரு காட்சியை கண்டதாகவும் அதனால் தாம் மிகவும் பாதிக்கப்பட்டதாகவும் கூறினார். மற்றும் அன்னை மரியாள் குழந்தைகளிடம் கூறியபடி தவம் மற்றும் தியாகம் ஆகியவையே பாவிகளை ரட்சிக்க தேவை என்ற ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் கூறினார். இதன்படி மூன்று சிறுவர்களும், முக்கியமாக பிரான்சிஸ்கோவும் ஜெசிந்தாவும் கடுமையான ஜெப முயற்சியில் ஈடுபட்டனர். உடன் பிறந்தவர்களான பிரான்சிஸ்கோவும் ஜெசிந்தாவும் தமது உறவினரான லூசியாவிடம் இணைந்து ஆடுகளை விளைச்சல் நிலங்களில் மேய்க்கும் பணியை செய்தனர். 1916இல் ஒரு தேவதை தமக்கு பலமுறை காட்சியளித்ததாக கூறினார். பின்னாளில் தாம் எழுதிய ஜெபத்தின் பல வார்த்தைகள் அந்த தேவதை கற்றுத்தந்ததே என்று லூசியா கூறினார். மூன்று சிறுவர்களுக்கும் அன்னை மரியாளின் முதலாவது திருக்காட்சி 1917ஆம் வருடம் மே மாதம் 13ஆம் தேதி அருளப்பட்டதாக கூறினார். அப்போது பிரான்சிஸ்கோவுக்கு 9 வயதும் ஜெசிந்தாவுக்கு 7 வயதும் ஆகியிருந்தது. அன்னை மரியாளின் முதல் திருக்காட்சியின் போது அன்னை இந்த சிறுவர்களிடம் ஜெபமாலை ஜெபிக்கும்படியும் தியாகங்கள் செய்யும்படியும் அவற்றை பாவிகளின் மனம் திரும்புதலுக்காக ஒப்பு கொடுக்கும்படியும் கூறினார். மேலும் அடுத்து வரும் 6 மாதங்களுக்கு பிரதி மாதம் 13ஆம் தேதி இதே இடத்துக்கு வருமாறும் கூறினார். உடன்பிறப்புகள் இருவரும் 1918ஆம் ஆண்டு ஐரோப்பா முழுவதும் உண்டாகும் பெரும் காய்ச்சல் நோயால் பாதிக்கப்பட்டார்கள். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அன்னை மரியாள் இச்சிறுவர்களுக்கு முன் தோன்றி விரைவில் இவர்களை தாம் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப் போவதாக கூறினார். சிறுவர்கள் இருவரும் இவர்களுக்கு திருக்காட்சி அளித்த தேவதை கூறியபடி பல மாதங்கள் தேவாலயத்திற்கு நடந்து சென்று நற்கருணை ஆராதனையில் பங்கு பெற்றனர். மேலும் மணிக்கணக்கில் தலைகீழாக நின்றும் நெடுஞ்சான் கிடையாக கிடந்தும் ஜெபமாலை ஜெபித்தனர். ஏப்ரல் 3, 1919 அன்று பிரான்சிஸ்கோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் அடுத்த நாள் வீட்டில் இறந்தார். ஜசிந்தா ஒரு மருத்துவமனையிலிருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டும் சிகிச்சை பலனளிக்கவில்லை. இவரது விலா எலும்புகள் இரண்டும் சீழ் பிடித்த காரணத்தால் அறுவை செய்யப்பட்டு அகற்றப்பட்டன. ஜெசிந்தாவின் இதயம் பலவீனம் காரணமாக இவருக்கு மயக்க மருந்து கொடுக்கப்படாமலேயே அறுவை சிகிச்சை நடந்தது. இதன் காரணமாக இவர் எண்ணற்ற வலி வேதனை அனுபவித்தார். ஆனால் அந்த வலியும் வேதனைகளும் பாவிகள் மனம் திரும்ப உதவும் என்றார். பிப்ரவரி 19, 1920 அன்று ஜெசிந்தா தமக்கு பாவ மன்னிப்பு வழங்கிய மருத்துவமனை அருட்தந்தையிடம் தமக்கு நற்கருணை வழங்குமாறும் நோயில் பூசுதல் வழங்கும்படியும் கேட்டுக்கொண்டார். காரணம், இவர் மறுநாள் இரவு மரணமடையப் போவதாக கூறினார். ஆனால் அந்த அருட்தந்தையும் ஜெசிந்தாவின் நிலை அவ்வளோ ஒன்று மோசமாக இல்லை என்றும் மறுநாள் வருவதாகவும் கூறி சென்றார். ஆனால் மறுநாள் ஜெசிந்தா மரணமடைந்தார். அருட்தந்தை சொன்னது போல அவரால் செய்ய இயலவில்லை. ஜெசிந்தா தமது மரணத்திற்கு சிறிது நாட்களுக்கு முன்னர் 12 வயதான லூசியாவிடம் இயேசு மற்றும் மரியன்னையின் திரு இருதயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கையில் பின்வருமாறு கூறினார்.
மக்களிடம் எதையும் மறைக்காமல் கூறும் கடவுள் நமக்கு மாசற்ற அன்னையின் திரு இருதயம் மூலமாக காட்சி அளித்துள்ளார். இறைவனின் திரு இருதயம் அன்னை மரியாளின் மாசற்ற இருதயம் போற்றப்பட வேண்டுமென்று விரும்புகிறது. சமாதானத்துக்காக அன்னை மரியாளின் மாசற்ற இருதயத்திடம் வேண்டிக் கொள்ளுமாறும் ஜெபிக்கும்படியும் இறைவன் கட்டளையிட்டுள்ளார். காரணம், சமாதானம் வழங்கும் பணி அன்னையிடமே வழங்கப்பட்டுள்ளது. பிரான்சிஸ்கோ மற்றும் ஜெசிந்தா இருவரின் உடல்களும் ஃபாத்திமா அன்னை பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. 1951ஆம் ஆண்டு ஜெசிந்தாவின் முகம் அழியாமல் காணப்பட்டது. ஆனால் பிரான்சிஸ்கோவின் முகம் சிதைந்து போய் காணப்பட்டது. திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களால் 2000 ஆண்டு மே மாதம் 13ஆம் நாளன்று அருள்பொழிவு செய்விக்கப்பட்ட உடன் பிறந்த இவர்கள் இருவருக்கும் 17 வருடங்கள் கழித்து அதே நாளில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதர்களாக அருள்பொழிவு செய்விக்கப்பட்டனர். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, நாங்கள் அனைவரும் ஜெபமாலையின் மகிமையை உணர்ந்தவர்களாய் தினந்தோறும் ஜெபமாலை சொல்லி ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் ஜெபமாலையின் மகிமையை எங்கும் பரப்ப தேவையான வரங்களை எங்களுக்கு அளித்தருள அன்னை மரியாளின் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனிதர்கள் ஜெசிந்தா மற்றும் பிரான்சிஸ்கோ மார்ட்டோ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.